கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கனி தரும் மரம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். சங்கீதம் 1:3. முன்பு ஒரு காலத்தில் அரசன் ஒருவனிடம் தோட்டக்காரன் ஒருவன் வேலை செய்து வந்தான். அவன் அரண்மனை தோட்டத்தில் பலவிதமான மரங்களை வைத்து நட்டி நன்றாக கவனித்து கொண்டான். எல்லா மரங்களும் நிறைய பழங்களை தந்தது. அதனால் ராஜா மிகுந்த மகிழ்ச்சியடைந்தான். அந்த தோட்டக்காரனுக்கு நிறைய சலுகை கொடுத்தான். கிராமம் ஒன்றிலிருந்த தன் தம்பியை பார்ப்பதற்காக அந்த தோட்டக்காரன் அவனது தம்பி ஊருக்கு சென்றான். அவனது தம்பி அவனை வரவேற்று தனது தோட்டத்தில் உள்ள மரங்கள் அனைத்தையும் காட்டினான். அது எல்லாம் மெலிந்து இருப்பதை அந்த தோட்டக்காரன் பார்த்தான். அவன் தனது தம்பியிடம், நான் உனக்கு ஒரு ஆப்பிள் மரத்தை தருகிறேன். 2 ஆண்டுகளில் அது நிறைய பழங்களை தரும். நீ மகிழ்ச்சியாய் வாழலாம் என்று சொன்னானாம். அரண்மனை திரும்பியவுடன் அந்த தோட்டக்காரன் ஒரு மரத்தை பிடுங்கி வேலையாளிடம் கொடுத்து தன் தம்பி ஊருக்கு சென்று கொடுத்து வரும்படி பணித்தானாம். அவர்களும் அப்படியே சென்று கொடுத்தனர். அந்த தம்பி அந்த மரத்தை பார்த்தான். இதை மலைப்பகுதியில் நட்டால் காற்று வீசி பிஞ்சுகள் எல்லாம் உதிர்ந்துவிடும். வீதி ஓரத்தில் நட்டால் ஊரில் உள்ள எல்லாரும் பழங்களை பறித்து சாப்பிட்டு விடுவார்கள். வீட்டின் முன் நட்டால் வேலையாட்களும் சிறுவர்களும் பழங்களை பறித்து தின்று விடுவார்கள். எங்கே நடுவது என்று சிந்தித்தான். தனது வீட்டில் ஒரு அறையில் அதை நட்டு வைத்தான். நாள்தோறும் அதற்கு தண்ணீர் ஊற்றினான். 2 ஆண்டுகளாகியும் அந்த மரத்தில் ஒரு காயும் காய்க்கவில்லை. மீண்டும் தனது தம்பியை பார்க்க வந்தான் தோட்டக்காரன். நான் அனுப்பி வைத்த ஆப்பிள் மரத்தில் காய் காய்த்ததா என்று கேட்டான். அதற்கு தம்பி ஒரு காயும் காய்க்கவில்லை என்று சொன்னான். அப்படி இருக்க வாய்ப்பில்லையே, அந்த மரத்தை எங்கே நட்டாய் என்று தோட்டக்காரன் தம்பியிடம் கேட்டானாம். அவன் அந்த மரத்தை அண்ணனிடம் காட்டியிருந்தான். மரம் நன்கு வளர காற்றும் வெளிச்சமும் தேவை. இங்கு நட்டால் எப்படி காய் காய்க்கும் என்று கேட்டானாம். அந்த தம்பி சொன்னானாம், இந்த மரம் பிறருக்கு பயன்படக்கூடாது என்று நினைத்தேன். அது எனக்கே பயன்படாமல் போய்விட்டதே என்று அவன் வருந்தினாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் கிறிஸ்துவுக்காக கனித்தரும் மரமாக, செடியாக, கொடியாக நாம் வாழ விரும்பினால் நாம் மற்றவர்களுக்கு பயன் கொடுக்கிற மரமாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும்.
அதாவது ஆண்டவரின் பாதத்தருகில் நாம் நடப்பட்டவர்களாய் காணப்படும் போது நாம் மிகுந்த கனிகளை கொடுப்பதற்கு அது ஏதுவாய் இருக்கும். அது மாத்திரமல்லாமல் செடியானது கொடியில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுக்கும். அதே போல நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆண்டவரோடு பிணைந்து கட்டப்பட்டிருக்கும் போது அவரது சாயல் நாம் மிகுந்த கனிகளை கொடுப்பதற்கு ஏதுவாய் நம்மை வழிநடத்தும். இல்லை என்றால் அந்த அத்திமரத்தின் அதிக இலைகள் இருந்தது, அதிலே கனிகளை காணவில்லை என்று ஆண்டவர் சபித்ததைப் போல நமது வாழ்வும் பயனற்றதாய் நமக்கும் பயன்படாமல் பிறருக்கும் பயன்படாமல் இருக்கிற அந்த அத்திமரத்தைப் போல மாய்மால வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் நாம் வாழ்வோம். ஆகவே நாம் பயன் தரும் மரமாக ஆண்டவரது கொடியோடு இணைந்து நாம் செயல்படுகிறவர்களாய் நீர்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்ட மரங்களைப் போல ஆண்டவரது பிரசன்னத்தில் நாம் இருப்போம். அவரோடு நிலைத்திருப்போம். மிகுதியான கனிகளை கொடுப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. மிகுதியான கனிகளை உமக்கு கொடுப்பதற்கு ஆண்டவரே உம்மில் நிலைத்திருக்கும் ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தாங்கப்பா. நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரம் போல ஆண்டவரே உமது பிரசன்னத்தில், ஆண்டவரே உமது சாயலில் ஆண்டவரே நாங்கள் இருக்கும்போது கர்த்தாவே மிகுதியான பலன்களை கொடுக்க முடியும் கர்த்தாவே. பிறருக்கு பயன்பட வேண்டும் என்ற சிந்தையோடு நாங்கள் வாழ கிருபை தாரும். எப்படி ஒரு செடி வளர்வதற்கு சூரிய வெளிச்சம், தண்ணீர் எல்லாம் அவசியமோ அதே போல நாங்கள் மற்றவர்களுக்கு பயன் தருவதற்கு ஆண்டவரே உமது சித்தம், உமது பிரசன்னம், ஆண்டவரே உமது சாயல் எங்களில் இருக்கும்போது கர்த்தாவே நாங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதற்கு அது ஏதுவாக இருக்கும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து வழி நடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.